வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம். ஆ வணக்கம். ஆ ஆ, ஒன்பது வகையான உணவுகளை பற்றி எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருக்கேன், பார்த்தீங்களா? ஒன்பது வகையான உணவுகள். ஆ, தமிழ் ஆங்கில.
பார்த்தேன் பார்த்தேங்க ஐயா.
அதில் பாருங்க எவ்வளோ. இப்போ நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்காரு.
ம்.
நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் அந்த உணவுடைய பக்க விளைவால மா- மா- நாம வந்து அஹ், நம்மகிட்ட வந்து மருந்து.
ம்.
ம். அது உங்க அந்த உங்க உங்க பக்கம் சத்தமா இருக்குது. ஆ.
ஏன்?
ஆ உங்க சத்தமில்லாத அறைக்கு வந்துருங்க. ம். சத்தமில்லாத அறைக்கு அப்படியே வந்துருங்க. இந்த ஒன்பது வகையான உணவுகளை பற்றி நாம் அந்த குறிப்பாக நாம நம்மளுடைய உணவு பழக்கம் என்ன? இறைச்சியும் ஆ, நம்ம நம்மளுடைய உணவு பழக்கம் என்ன? இறைச்சியும் அரிசி உணவும் ரெண்டுமே மனிதன் சாப்பிடக்கூடிய உணவாக இருக்குது. நம்ம அசைவம் சைவம் ரெண்டும் கலந்து சாப்பிட்ற பழக்கமாக நமக்கு பலாயிரம் ஆண்டாக இருந்துட்டு வருது. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அசைவம் அசைவம் ஆஹ், சைவம் ரெண்டும் சாப்பிட்ற பால் சோறு சாப்பிட்டாவே அது முடிஞ்சிருச்சு. அசைவம் சைவம் ரெண்டும் சாப்பிட்றது ரெண்டுமே நமக்கு வந்து வளர்ந்திருப்ப மனிதனுக்கு தேவையில்லை. இந்த பழக்க வழக்கத்துக்காரன மாட்டிக்கிட்டாங்க. என்னதான் சொன்னாலும் ஆஹ், நாம வந்து சுத்தப்படுத்திக்கின்ற பொழுது நம்ம நம்ம மருத்துவராக மாறுறோம். நம்ம மருந்தும் கொடுக்கறதில்ல, உணவும் கொடுக்கறதில்ல. ஆக நம்ம வந்து பரிணாம அறிவியல்வாதியே மாறிடுறோம். அதனால தான் இது வந்து புரிந்து கொள்ள முடியாத இயற்கையான மருத்துவம்னு பேர். இயற்கை மருத்துவத்தில் உணவும் இல்லை, இயற்கை மருத்துவத்தில் மருந்தும் இல்லை. இது உண்ணா நோன்பு. இப்ப இயற்கை மருத்துவத்தில் இயற்கை மருத்துவத்தில் இயற்கை இது ம இயற்கை நீர் மருத்துவம். இது வந்து நம்ம மருந்தும் கிடையாது, ஆஹ், உணவும் கிடையாது. உணவு என்பது அது ருசிக்கான பொருளை தவிர ஆஹ், ருசிக்கான பொருள் ருசிக்காக ஒரு பொருள் சாப்பிட்றீங்க, அது சாப்பிட்டுட்டு சுத்தப்படுத்துறீங்க. நாம இது தொழிலாக செய்யறதில்ல. இது உணவு திங்கிற தொழில், ஆஹ், மருந்து கொடுக்கிற தொழில், ரெண்டுமே மனிதனுக்கு ஏமன் தான். மருத்துவர்னாவே நோய் குணமாக்குறவர் கிடையாது. மருத்துவர்னாவே மருந்தை கொடுத்து கொலை செய்கிறவன் தான். அதனால நம்ம மருத்துவர் கிடையாது. நம்ம பழக்க வழக்கத்தை மாற்றி அமைக்கிறோம். பழக்க வழக்கத்தை மாற்றி அமைச்சிட்டு நம்ம ஏற்கனவே இருந்த பழக்கத்தை வந்து ச- அஹ் ஏற்கனவே ஏதோ ஒரு பழக்க சி- பிறவிலிருந்து நம்ம பழக்கத்தை வந்து வச்சிருப்போம். தொட்டில் பழக்கம் மாதிரி, தொட்டில் பழக்கம் சுடுகாட்டு ம சுடுகாடு மட்டும்பாங்க. அந்த மாதிரி நம்ம எப்படி நம்ம உடம்பு கெடுதே இல்லைன்னு பார்க்குறோம்.
கெட்டு போனதுக்கு அப்புறம் மருந்து அஹ், உணவு கொடுத்து பயனில்லை. இதுதான் ம மருத்துவர் தன் தொழிலாக எடுத்துக்கிறாங்க. மருந்து கொடுத்து மனிதனை காப்பாற்ற நினைக்கிறாங்க. ஆனால் அந்த மருத்துவர் என்ன, அந்த மருத்துவரை வந்து அவனே தனக்கு சூனியம் வச்சுக்கிறான். அவனுக்கு இந்த உணவு பழக்கத்தை கைவிட தெரியாதனால மருந்தினால் குணமாக்குறேன் குக்கிறேன் அதெல்லாம் சாத்தியமே இல்லை. மருந்தினால் குணமாக்க முடியும் என்பதற்கான சான்றே கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மருத்துவரும் தன்னுடைய நோயை குணமாக்கிக்கணும். அவன் குணமாக்குறப்போ சாதாரண மனிதனுக்கும் குணமாக்குற தன்மை இருக்கணும். நிச்சயமா ரெண்டு பேர்த்துக்குமே இல்லை. சாதாரண மனிதனும் தன்னுடைய நோயை குணமாக்க முடியாது. ஒரு மருத்துவரும் தன்னுடைய நோயை குணமாக்க முடியாது. சாதாரண மனிதனும் தனக்கு வந்த நோயை குணமாக்க முடியாது. ஒரு மருந்தை கொடுக்கிற மருத்துவரும் நோயை குணமாக்க முடியாது. ஏன் சொல்லுங்க பார்க்கலாம் நாச்சிமுத்து.
ஏன்னா அவங்க அரிசி சாப்பாடு தானங்க ஐயா, இட்லி தோசை அரிசி சாப்பாடுலாம் சாப்பிட்றாங்க இல்லைங்க ஐயா. அப்போ அது குணப்படுத்தவே முடியாது ஐயா.
ம். ம்.
கழிவுகள் நீங்க மீண்டும் மீண்டும் உள்ள போட போட கழிவு தேங்கிட்டே இருக்குது இல்லைங்க ஐயா.
ம் ம் ம்
அப்போ பூரண.
ம் ம் சரி. ஆ,
ஐயா மருந்து தாங்க கொடுக்குறாங்க, உணவு மாத்தலையில. நாம அது உணவையே சாப்பிட சாப்பிட திரும்ப விஷத்தை போடும்போது எப்படிங்க அது சரியாகு?
அப்ப இவங்க மருத்துவர் கிடையாது, யமனாக மாறி விடுகிறார்கள். அதான் விஷயம். அப்ப அவங்க தொழிலா பண்றாங்க. மருந்தை கொடுக்குற தொழில், பணம் சம்பாதிக்கிற தொழில், அவ்வளவுதான். உணவு உணவு கொடுக்குறவன் தொழில் பண்றான், ம- உணவை விற்று தொழில் பண்றான். இவன் மருந்தை விற்று பணம் சம்பாதிக்கிறான். ரெண்டு பேருமே குற்றவாளிகள் தான். இயற்கையை புரிந்து கொள்ளாத குற்றவாளிகள். எப்படின்னா இயற்கையை புரிந்து கொள்ளாத குற்றவாளிகள். உணவை கொடுக்கிறவனும் இயற்கையை புரிந்து கொள்ளாத குற்றவாளி, மருந்தை கொடுக்கிறவனும் இயற்கை சட்டங்களை புரிந்து கொள்ளாத குற்றவாளி. அப்ப அஹ், இயற்கையினுடைய மாற்ற முடியாத சட்டம் ஒன்று இருக்கு இல்லையா? இயற்கையினுடைய மாற்ற முடியாத சட்டங்கள். இப்ப நாம வந்து சுத்தப்படுத்துகின்ற பொழுது அந்த மாற்ற முடியாத சட்டத்தில் இப்ப மாற்ற முடியாத சட்டங்கள் ஒன்று இருக்குது. அஹ் அந்த மாற்ற முடியாத சட்டங்கள் மூலமாக உங்க உடம்பு குணமாயிருது, அவ்வளவுதான். அப்ப குணமாக தீர வேண்டும்ங்கிறது மாற்ற முடியாத சட்டங்கள். என்னது? குணமாகியே தீர வேண்டும், அது மாறவே மாறாது. ஒன்று ஒன்று வந்து ஒ- இப்படி சாப்பிட்டோம்னா நோய் வந்து சாக வேண்டும், அதையும் மாற்ற முடியாது. இப்படி மாத்திட்டோம்னா குணமாக வேண்டும், அதையும் மாற்ற வேண்டும் முடியாது. அப்படி சாப்பிட்டோம்னா சாவு நிச்சயம், அதை மாற்ற முடியாது. இப்படி சாப்பிட்டோம்னா அஹ், சாவு இல்லை, இது மாற்ற முடியாது. இதுதான் மாற்ற முடியாத சட்டம்னு பேர். இது தெரியாதனால தான் அறுவை சிகிச்சை நம்பி அதுலேயே விலை. இதுலையாவது பத்து ரூபா நூறுரூவா ஆயிரம் ரூபா மீறி போனால் ஒரு மருந்து மாத்திரை சாப்பிட்டா ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாகும். ஒருத்தன் ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்றானே, நேற்று கூட ஒருத்தர் பேசுறான், ஐம்பது லட்ச ரூபா செலவுன்னு அவன் செத்து போறான்னு அப்புறம் என்ன சொல்றது? இப்போ ஐம்பது லட்ச ரூபா சாதாரண மனிதன் ஐம்பது லட்ச ரூபா செலவானான்னா இந்த மாதிரி அமைச்சர்கள் மாதிரி இருந்தால் எத்தனை கோடி செலவு பண்ணுவாங்க?
செலவு தான் ஆகுது. அமைச்சராக இருந்தால் அஞ்சு கோடி செலவு பண்ணுவாங்க, பத்து கோடி. சாதாரண மனிதனே ஐம்பது லட்சம், சாதாரண மனிதனுக்கு அஞ்சு லட்சம் செலவு பண்றானுங்க. தோற்ற சாதாரண மனிதனுக்கு அஞ்சு லட்சம் செலவு பண்ணானே இல்லை, சிறுக சிறுக பார்த்தா பத்து லட்சம் செலவாகுது. எத்தனையோ அது கடைசி வரைக்கும் என்ன பண்றான், நோயோட நோயோட போராடி போராடி உணவுன்னு உணவை பற்றி விளக்கம் தெரியாமல், மருந்தை பற்றி விளக்கம் தெரியாமல், உணவை பற்றி சிறப்பாக பேசி செத்து போயிடுறான். அவன் மருத்துவன் வந்து மருந்தை பற்றி சிறப்பாக பேசி செத்து போயிடுறான். அந்த மருத்துவனே மருந்தை பற்றி சிறப்பாக பேசி செத்து போயிடுறான். உணவு திங்கிறனவும் உணவை பேசி சிறப்பாக பேசி ரெண்டு பேரும் செத்து போயிடுறாங்க. நாம் என்ன பண்ணுறோம், உணவை சுவைக்காக மட்டும் வைத்துக் கொள்கிறோம், அவ்வளவுதான். நீங்க என்ன பண்றீங்க நல்லமுத்து, நீங்க என்ன பண்ண போவே?
ஐயா சுவை
ஆ
சுவைக்காக மட்டும்தாங்கய்யா. ம்.
அப்ப சு
சுவைக்காக அத நம்ம கழிவு நீக்கிறதுக்காகத்தான் பயன்படுத்துறோங்கய்யா.
ஆ சுவைக்காக அல்லது கழிவு எப்படி வேணா வச்சுக்கலாம். அப்ப நீங்க சுவைக்காக ஒரு பொருளை சாப்பிட்டாலும் அது என்ன பண்ணும்? சுவைக்காக ஒரு பொருள் சாப்பிட்றீங்க, அது வயிறு நிறைய சாப்பிட்றீங்க, கொஞ்சம் சாப்பிட்றீங்க, எப்படி வேணா இருக்கலாம். அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. சுவைங்கிறது நம்ம இயற்கையில் இருக்கிறது தான். அந்த சுவையை கடந்து போனால் ஆரோக்கியம் வருது. சுவைக்காக ஒரு பொருளை சாப்பிட்டோம்னா அவங்களுக்கு வந்து உடம்பே உடம்பை நீங்கள் வந்து இயற்கை மருத்துவராக மாற்றுறீங்க. அது இயற்கை வை உடம்பே இயற்கை வைத்தியராக மாறிவிடுகிறது. நீங்கள் ஒன்றும் மாற்ற தேவையில்லை, உடம்பே இயற்கை மருத்துவராக மாறிவிடுகிறது. இதில் மருந்துக்கும் வேலையில்லை, உணவுக்கும் வேலையில்லை. சுவைக்கு சாப்பிட்டேன்னு சுத்தப்படுத்திட்டேன், அவ்வளவுதான். அப்போ இதில் வந்து பத்தியம் பையனை எனர்ஜி ஆற்றல் வந்து வினாடிக்கு வினாடி வந்துக்கிட்டே இருக்கு. உடம்பு மின்சாரம் தயாரிச்சுட்டே இருக்கு. உடம்பே மின்சாரம் தயாரிக்குது, அவ்வளவுதான். சூரியன் எப்படி மின்சாரம் தயாரிக்குது? எல்லாமே மின்சார நட்சத்திரம் எல்லாம் மின்சாரம் தயாரிக்குது. மின்சாரம் தயாரித்து அதை தான் வந்து வெளியே கதிர்வீச்சா வெளிவிடுது. அதனால சூரிய ஒளி பட்டாலும் மின்சாரம் தயாரிக்குது. எல்லாமே மரம், செடி, கொடி, சாதாரண தகடே மின்சாரம் தயாரிக்குது. அப்புறம் மனுஷன் தயாரிக்க மாட்டானா? சாதாரண தகடு அது சூரிய ஒளி பட்டோன்னு மின்சாரமாக மாறி வீட்டுக்கு தேவையான மின்சாரத்தை கொடுக்குது. வசதி இருக்கிறவன் பத்து லட்சம் இன்னைக்கு மின்சாரம், இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான மின்சாரம் போடணும்னு பத்து லட்சம் செலவாகும். பத்து லட்சம் குறைஞ்சபட்சம் ஆட்சியில் அஞ்சு லட்சம் இருந்தால் தான் ஒரு வீட்டுக்கு மின்சாரமே கொண்டு வர முடியும். பணக்காரெல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. பெரிய பெரிய பணக்காரன் பூரா என்ன பண்ணுறான்னா, தோட்டத்துக்கு மின்சாரம் ஆகாமல் இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கிறவன் அஞ்சு ஹெச்பி மோட்டாருக்கான போட்டுக்கிறான். அஞ்சு ஹெச்பி மோட்டார்லாம் போட்டுக்கிறான். அதை திருப்பூர் பக்கம், பல்லட பக்கம், தாரா பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பி மோட்டார்லாம் ஓட்டுறாங்க. ஓட்டுறாங்களே இல்லையா? அதுக்குள்ள பத்து லட்சம் செலவு பண்ணுறாங்க. அது எங்கேருந்து மின்சாரம் வருது? சூரியன்லேருந்து வர்ற மின்சாரம் தான். சூரியன்லேருந்து வரக்கூடிய
இந்த சோலார் அதாங்க ஐயா.
ஆ
ஆ, ஆ.
சூரிய சக்தி தான். அப்புறம் அதுலேருந்து மின்சாரம் வருதே இல்லையா?
ஆமா, ஆமாங்கய்யா.
ஆ ஆ அப்புறம் எப்படி தகடே மின்சாரம் மாறுது. தாவரம் என்ன பண்ணுது? அதை தான் தாவரம் செய்கிற வேலையை தான் அந்த தக சூரிய தகடு பண்ணுது. ரெண்டும் ஒன்று தான். இப்போ நாமளும் மின்சாரம் தயாரிக்கிறோம், அவ்வளவுதான். அப்புறம் நம்ம நமக்கு சக்தி வேணும் இல்லையா? மனுஷனுக்கு சக்தி வேணுமே இல்லையா? ஒரு மோட்டார் ஓடுறதுக்கு சக்தி வேணுங்கிறவ மனுஷனுக்கு மனுஷனுக்கு மோட்டார் தானே.
இது சக்தி எங்கிருந்து வரும்?
கண்டிப்பா வேணுங்க.
ஆமாம், அதுதான், வேற ஒன்றும் இல்லை. சூரியன் தான், சூரிய சக்தி மேலே படுது. நம்ம உடம்புலையும் தாவரம் மாதிரி இல்லை, தாவரம் தோல் வழியாக மின்சாரத்தை உள்ளே இழுத்துக்குது. தாவரம் வந்து இலைதழை மூலமாக அந்த ஒளியை மின்சார ஒளியை இழுத்து மின்சாரமாக மாற்றிக்குது. நாமளும் தோல் வழியாக அந்த ஒளியை இழுத்து மின்சாரமாக மாற்றிக்கிறோம். நமக்கும் நோவு இல்லை, தாவரத்துக்கும் நோவு இல்லை. அதுவும் சாகிற வரைக்கும் புள்ள பார்க்கும், நாமளும் சாகிற வரைக்கும் விந்து உற்பத்தி பண்ணி புள்ள பார்க்கலாம். இதுதான் இயற்கையில் இருக்கிற ரகசியம். மனிதன் வந்து எப்போ வந்து அந்த விந்தணு உற்ப பெண்களுக்கு ஆண்களுக்கு இந்த மாதிரி சுத்தப்படுத்துகின்ற பொழுது அவங்களுக்கு அந்த பெண்களுக்கும் சினைமுட்டை உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். இதுதான் பரிணாம அறிவியல். பரிணாம அறிவியல் அடிப்படையே வந்து அவன் வந்து அந்த ரத்தம் கெடாமல் இருக்கணும்னா, அதுதான் ரத்தம் கெடாமல் இருந்தால் தான் அணு உற்பத்தி ஆகும். ரத்தம் கெடாமல் இருந்தால் தான் சினைமுட்டை உற்பத்தி ஆகும். ரத்தம் கெடாமல் இருந்தால் தான் ஆண்களுக்கு விந்தணு உற்பத்தி ஆகும். அப்போ விந்தணு எப்போ உற்பத்தியாக நிற்குதோ, உயிரணு எப்போ நிற்குதோ அவன் இறந்துருவான். அதே மாதிரி சினைமுட்டை உற்பத்தி நின்றுச்சு அந்த பெண்ணு இறந்துருவான், நோய்வாய்ப்பட்டு இறந்துருவான். இதுதான் விஷயமே. பரிணாமத்தில் மரணம் இல்லை, அது சமாதி தான். இதெல்லாம் இப்போ இருக்கிற இயற்கை மருத்துவர், அதாவது இயற்கை மருத்துவர்னு சொல்றதை விட அந்த தேங்காய் பழம் சாப்பிடு என்னமோ சொல்றான், அதெல்லாம் அவனை அவனே தப்பிக்க முடியாது. அப்போ இந்த இயற்கையை புரிந்து கொள்ளணும் சாபக்கேடு தான் இப்படி போயிட்டு இருக்கு. நம்ம இயற்கையை புரிஞ்சுக்கிட்டுங்காட்ட நாமளே இது வந்து இயற்கை ம மருந்தும் உணவும் இல்லாமல் மருத்துவம், அதுக்கு சுருக்கமாக நீர் மருத்துவம். நீர் மருந்து ஆகாது, ஏன்னா நீரை வந்து சுத்தப்படுத்த பயன்படுத்துகிறான். தலைப்பு புரிய வேணுங்கிறதுக்காக நீர் மருத்துவம்னு வச்சிருக்கிறோம். இங்கே எங்கே மருத்துவம் இருக்கிறது, எங்கே மருந்து இருக்கிறது? எதுவுமே இல்லை. அது நோயை குணமாக்குறதுக்கு பேர் மருத்துவம். நோயை குணமாக்குறதுக்கு பேர் மருத்துவம். மருத்துவம்னா மூணு நிலையில வரணும். என்னென்ன மருத்துவம் எந்த நிலையில வரணும்? ஒரு மருத்துவம் என்று சொன்னால் ஒரு நோயாளி ஒரு நோயாளிக்கு எந்த வகையில குணமாகணும், எந்தெந்த வகையில ஒரு மனிதன் மேன்மை அடையணும்?
ஐயா உடல், மனம், ஆன்மா மூணுமேங்கய்யா.
ஆஹ் அது எங்காவது தருதான்னு பாருங்க. இது வரைக்கும் உலகத்துல இதுல எங்கேயுமே கிடையாது.
இல்லவே இல்லைங்கய்யா.
பிச்சை எடுத்துட்டு தான் வாழணும். இயற்கை உணவுக்கு போனாலும் பிச்சை எடுக்கணும், சாதாரண உணவுக்கு போனாலும் பிச்சை எடுக்கணும். இப்போ இங்கே விவசாயமே நமக்கு கிடையாது. ஒரு பிஸ்கட் துண்டு இருந்தால் போதுமானது. கொஞ்சோன்னு ஒரு பத்து கிராம் மிச்சம் இருந்தால் ஓட்டிட்டு போயிடலாம். மிச்சரில் கூட போய் நல்லா தேர்ச்சி பெற்ற உடலுக்கு மிச்சரை வச்சே சுத்தப்படுத்திடலாம். ஆனால் தேர்ச்சி தேர்ச்சி பெற்று உடல் நோயே இல்லாமல் இருந்து முடி முயற்சி பண்ணதுக்கப்புறம் சிறிதளவு மிச்சர் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டே போயிட்டே இருக்கலாம். எதுவுமே தேவையில்லை. அது நாலு நாளைக்கு இருக்கும், அஞ்சு நாளைக்கு ஒருக்கா அதுவே குடலை சுத்தம் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. நவழி குடலை சுத்தம் பண்ணி விட்டுறலாம். அல்லது தண்ணியை இது ஆசன வாய் சுத்தம் பண்ணி விட்டு முடஞ்சி போச்சு. கீரையும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. இப்படியே போயிட்டே இருக்கலாம். ஆச்சரியமாக இருக்கும். சாவும் வராது, நோவும் வராது. அதனால தான் இந்த ஒன்பது வகையான உணவை பாருங்க, அப்படியே ஆங்கிலத்தை தமிழ் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க, எல்லாரும் படிச்சு பாருங்க. மூக்க எழு எடுத்து போட்டிருக்க பாருங்க, ஒன்பது வகையான உணவுகள். ம் அதை போட்டிருக்கோம், படம் போட்டு எல்லாத்துலேயும் போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். அதெல்லாம் படிச்சிருங்க. படித்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் விஷயமே. இந்த ஒன்பது வகையான உணவு தான், அந்த ஒன்பது வகையான உணவுக்குள்ளே தான் உலகமே வந்தாகணும்.
இதுக்குள்ள இதுக்கு மீறி அ, கீரை காய் இதெல்லாம் வ- வராது. கீரை காய் கனி எல்லாம் உணவுல வராது. சாகடிக்கிற உணவு மட்டும் ஒன்பது எழுதியாச்சு பாருங்க, இருக்கான்னு பாருங்க. வாட்ஸ்அப்பில் போட்டாச்சு, டெலிகிராமில் போ டெலிகிராமில் போட்டாச்சு, படிச்சு பார்த்துருங்க. இதே சந்தேகம் இருந்தால் கேளுங்க, வே- மேடம் முடிச்சுக்கலாம். சந்தேகம் வந்துட்டு தான் இருக்கும். சரி, சரி. படிச்சா தான் ச- புத்தகத்தை படிச்சா சந்தேகம் வரும். புத்தகத்தை படித்தால் கட்டாயம் சந்தேகம் வரும். அது மட்டும் இல்லை, அது வந்து படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும், அது பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். இது அவ்வளோதான். நீங்கள் முன்னேறி அஹ், முன்னேறி ஒரு முடிவுக்கு வர்ற வரைக்கும் படிச்சுட்டே தான் இருக்கணும். தொட்டனை தூரும் படிக்க படிக்க தான் அறிவு வளரும். விவாதம் பண்ண பண்ண தான் அறிவு வளரும். போதும் நினைக்கிறப்ப விவாதம் தேவையில்லை, படிப்பும் தேவையில்லை. அது போதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அப்ப நீண்ட காலம் வாழ்ந்து நீண்ட கால இயற்கை நோக்கமே நீண்ட காலம் வாழ்றது தான். ஆனா இந்த இயற்கை இயற்கையை நிரூபிக்கிறதுக்கே நம்ம நீண்ட காலம் வாழ்ந்தாக வேணும். உள்ளபடி இப்ப இயற்கையை என்ன விரும்புது? மனிதன் நீண்ட காலம் வாழணும் அப்படின்னு நினைக்குது. அல்லது போதும் நினைக்கிறவன் இந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு போதும் வாழ்ந்த போதும் நினைச்சிட்டு உண்மையை சொல்லிட்டு போறவன் இயற்கை சக்தியில வாழ்றவன் உடலை மாத்திட்டு போவான், மனதை வெளியே விட்டுருவான். மனதை மனதை விடுறது ஒண்ணுதான், உயிரை விடுறது ஒண்ணுதான். அதனால நீண்ட காலம் வாழ வேணுங்கிறது அதுக்கு தான் எல்லாரும் முயற்சி பண்றாங்க. எப்படி வாழ்றது? அதுக்கு காரணம் அந்த மரணத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய அஹ், அந்த நீரைவே நிறு ஒட்டுக்குடல் மாதிரி தான். ஒட்டுக்குடல் தேவையற்றது, பசி நமக்கு தேவையற்றது. அது முறைப்படி நிறுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அது தூய்மை செய்ய வேண்டும். அதில் ஒருத்தர் மட்டும் சொல்லலை, ரெண்டு பேர் சொல்றாங்க. திருமூலர் சொல்றாரு, ஆஹ், ஆஹ், திருவள்ளுவரும் சொல்றாரு. அதான் விஷயம். இந்த அஹ், ம், எண்ணெய் வித்துக்கள் சொல்லும் பொழுது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வித்துக்கள் நமக்கு தெரிஞ்ச எளிமையான எண்ணெய் வித்து வேர்க்கடலை தான். எளிமை நமக்கு தெரிஞ்ச அந்த காலத்துல நம்ம வேர்க்கடலை தான் நம்ம நாட்டினுடைய இந்தியாவினுடைய பழக்கம். அது பார்த்து நம்ம தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திராலாம் நம்ம நாட்டில் அதிகமாக எண்ணெய் வித்து. எண்ணெய் வித்துல பார்த்தீங்கன்னா கடலை கொட்டை தான். அது என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா உலர் பழத்தோட மென்று சாப்பிட வேணும் அப்படின்னு சொல்றாரு. அது வந்து பட்டினிக்கான சிறந்த உணவு. நோன்பு நோன்பாளி அதை தான் இந்த பெ- உலர் பழ உலர் பழ கண்டு ஆஹ் உலர் பழம் கண்டு உலர் பழம்னா உலர் உலர் பழம்னா பலர்ந்து உலர்ந்த பழம் பேரிச்சையும் அப்புறம் வந்து ஆஹ் வேர்க்கடலையும் வேர்க்கடலையை வந்து பொடி பண்ணிட்டு ஆஹ் ப- தூ- கொஞ்சம் கொஞ்சம் நாட்டு சக்கரை நாட்டு சக்கரை பனங்கருப்பட்டி எது இருக்குதோ போட்டு தூள் பண்ணிட்டு அதே அளவுக்கு அஹ், கொ- கொட்டை இல்லாத பேரிச்சம் கொட்டையை எடுத்துட்டு அஹ், ஒரு பத்து பாஞ்சு சொலையை போட்டு இப்படி அரைச்சிட்டோம்னா சும்மா அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது சாப்பிட்டே நீங்கள் நோன்பு இருக்கலாம், வேறு எதுவுமே தேவையில்லை.
ஐயா வேர்க்கடலை சாப்பிட்டா வாயு பண்ணுதுங்களா ஐயா?
எதுவுமே தேவையில்லை. இது பயிற்சி பயிற்சியில வரணும்.
பயிற்சி பண்ணணும். சரிங்க ஐயா.
ஆ பயிற்சி பண்ணி பண்ணி தான் வரணும். அதெல்லாம் வந்து பயிற்சியில வரணும். உடம்ப சுத்தப்படுத்தி கடைசியில வரணும். அதெல்லாம் வரணும். அதெல்லாம் உடம்பு சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி அஹ், காய்கறி சாப்பிட்டு சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி சுத்தி வந்துக்கிட்டே இருக்கணும். நீர் பிச்சு
ஐயா பச்சை வேர்க்கடலை நைட்டு ஊற வச்சு அது அரைச்சி சாப்பிட்டா சரியா வருமா ஐயா?
அ- அ- அதெல்லாம் அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்லவே இல்லை. நான் என்ன இங்கே சொல்றேன் பாருங்க. இங்கே வந்து என்ன சொல்றேன்னு பாருங்க. இந்த இடத்துல என்ன சொல்றேன்னு பாருங்க. அதில் அதுவும் குடலை சுத்தப்படுத்தும். அது குடலை சுத்தப்படுத்தும். அப்படி பச்சை வேர்களையும் அப்படியே ஊற வச்சு தின்னாவே குடல் சுத்தமாயிரும். அது நல்லா நல்ல மலமிளக்கிங்க.
ம்.
வேர்க்கடலை நல்ல மலமிளக்கி, அருமையான மலமிளக்கி.
ம்.
வேர்க்கடலை சாப்பிட்டா மலமிளக்கி. அது ஊ- அஹ் வே- வே- அந்த ஊற வச்ச வேர்க்கடலை நல்லா வேலை செய்யும். நல்லா வே- அது மட்டும் சாப்பிட்றணும். ஒரு குறைஞ்சபட்சம் நூறு கிராமாவது சாப்பிடணும். சாப்பிட்டோம் நல்ல ஐம்பது கிராம் சாப்பிட்டா போதும். ஊற வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா பால் இறங்கும். நல்லா சாப்பிட்டுட்டு சுவையாகவும் இருக்கும், சுத்தமும் ஆயிரும். குடல் நல்லா சுத்தமாக இருக்கும். மழை வரலைன்னா கவலைப்பட தேவையில்லை. அது நாலு நாளைக்கு ஒருக்கா அஞ்சு நாளைக்கு ஒருக்கா மலம் போனால் போதும். தினம் மலம் போகணுங்கிற அவசியம் கிடையாது. அது உணவு ஒன்றும் பன்றிகளுக்கு தானே அது. சாதாரண உணவு திங்கிறது ஏழு தடவை ஒன்று வேலைக்கு போயிட்டு இருப்பேன். இது நமக்கு சுத்தப்படுத்துறவங்களுக்கு எதுக்கு வேலைக்கு போகணும்? அது மூணு நாளைக்கு ஒருக்கா நாலு நாளைக்கு ஒருக்கா. ஆ கேட்கலாம். யாரதோ சத்தம் வந்துக்கிட்டே இருக்கு. ஆ ஆ அதை சொல்லும் பொழுது ஆ, ஆ, வேர்க்கடலை சாப்பிடும் நட்ஸுனா பொதுவாக நட்ஸுனா எண்ணெய் வித்துக்கள் தான், அவ்வளவுதான். விலை கம்மியாக நம்ம நாட்டில் தான் நட்ஸு நல்லா நிறைய விளையுது. நட்ஸு அதாவது ஆம், அஹ், உலர் பழத்தோடு, உலர் ஸ்வீட்டு, உலர் பழத்தோடு. உலர் பழம்னு காய்ந்தன்னு அர்த்தம். காய்ந்த பழம்னு என்ன? காய்ந்த பழம் நமக்கு தெரிஞ்ச காய்ந்த பழம்ங்கிறது பேரிச்சதை காய்ந்த பழங்கள். அதை விட்டு திராட்சையை காய்ந்த பழங்கள். இந்த காய்ந்த பழத்தோடு தான் அந்த வேர்க்கடலை வந்து சாப்பிட சொல்றாரு. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை உலர் பழக்கண்டு அந்த ரெண்டையும் ச- இது ரெண்டு இது ரெண்டையும் மென்று சாப்பிட்டோம்னா நல்லா அஹ், த- உள்ள நல்ல உணவு பாதை அஹ், தொண்டை கீழே இருக்கிற விஷத்தை இழுத்துட்டு போயிடும். ரெண்டாவது பசிதாக வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் எடுக்காது. அது அப்படியே மறுபடியும் தே- தேவைப்பட்டதுன்னா ஆஹ், இப்ப சிறிதளவு பேரிச்சை மலமும் நட்ஸும் ச- அந்த வேர்க்கடலையும் சாப்பிட்டு மென் மென் மென்று முழுங்கிட்டோம்னா, பேரிச்சை மலத்தை பற்றி வெ- வெங்கடேசன் சொல்லியிருப்பார் இல்லையா? சில பேரிச்சங்களை சாப்பிட்டு மென்று விழுங்கவும். ஒரு இடத்துல நூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் பக்கம் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். நூற்றி ஐம்பத்தொன்று நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மூணுல பேரிச்சை மலத்தை மென்று விழுங்க வேண்டும். பசி திரு தனித்திரு விழுத்திருங்கிற இடத்துல ஒரு இடத்துல எழுதியிருப்பார் பாருங்க. நூற்றி அதுவும் செய்யலாம். அதுதான் நிறைய வழி இருக்கே. வழி கண்டுபிடிச்சாச்சா? வழி கண்டுபிடிச்சிட்டனா எது செலவு கம்மிங்கிறது நம்ம யோசிக்கலாம். நீங்க ஆரோக்கியம் விரும்புறவங்க இதெல்லாம் நூத்தி மனித குலம் அழியக்கூடாதுங்கிறது தான் இத்தனையும் பண்ணியிருக்குது இயற்கை. மனித குலம் அழியக்கூடாதுங்கிறது தான் இவ்வளவு வகையில எனர்ஜி தாவரத்திலிருந்து அவனை கிளப்பி வந்திருக்கு பாருங்க. நேரடியாக மனிதன் பிறந்தாருங்கிற சான்றே கிடையாது. நேரடியாக மனிதன் பிறந்தான் அப்படிங்கிற சான்றே கிடையாது. அது அஹ், அப்படித்தான். அது ஏன் பரிணாமத்தில் போடுது? அதே விந்தணு கண்ணுக்கு தெரியாத விந்தணுவா வச்சிருக்கு. நேரடியாக மனித குலம் பொத்து பொத்துன்னு வாழ்த்து உழுந்துட வேண்டியதானே. எல்லாமே தப்பு தான். ஆக அது பரிணாம அறிவியல் அடிப்படையில் தான் வளருது. அது கண்ணுக்கு தெரியாத ஆஹ், அணுவா இருக்கு. மனித ஆணுடைய உயிரினே வந்து கண்ணுக்கு தெரியாம இருக்கு, அவ்வளவு சிறுசா இருக்கு. அது ஒரு மில்லிமீட்டர்லயே எத்தனை, அது ஒரு மில்லி கிராம் மில்லி கிராம் தான் எத்தனை வருது, ஒரு அஞ்சு கிராம் பத்து கிராம் தான் அந்த வருது. அதுல எத்தனை லட்சம் கோடி கோடி இருக்குது உயிரணுக்கள். அத்தனையும் உயிரா மாறக்கூடியது. ஆனா அதுல ஒன்னே ஒண்ணுதான் உள்ள போகுது. அது எவ்வளவு வீரியமா இருக்கணும் அடேங்கப்பா, நினைச்சு கூட பார்க்க முடியல. அதுலயும் கூட அஹ், புரதச்சத்து அவ்வளவு தூய்மையா இருக்கணும். புரதச்சத்துங்கிறான். அது நைட்ரஜன் தூய்மையா உள்ள இருக்கிறது. ரத்த தூய்மையில தான் புரதமே நல்லா வேலை செய்யும். அது நீந்தின் தன்மையே இருக்காது. இது இப்போ இப்ப இருக்கிற மக்களும் சாதாரண உணவு திங்கிறனால எதுவுமே நடக்கிறது இல்லை. தவறான தவறான இதுதான் இப்ப குழந்தைகள் தான் பிறக்கிறாங்க. மனித சமுதாயம் அழியக்கூடாது என்ற இயற்கையை விரும்பி அதற்கான தகுதியோடு சக்தியோடு, சக்தி வேணும்ல நமக்கு. சக்தி வே- உயிருங்கிற சக்தி, அ- அது சக்- அந்த உயிருங்கிற ஒரு சக்தி அதை உடல்ல தங்கி இருக்கணும் இல்லையா? ஏன் தங்குறது இல்லை? ஏன் தங்குறது இல்லை? உயிருங்கிற ஒரு சக்தி, அது பிறவில சக்தி வந்து உயிர் வந்துருச்சு. அப்புறம் ஏன் உயிர் வ- ஏன் உயிர் எல்லாம் வெளியே போகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த சக்தியை தாங்குற அளவுக்கு இந்த உடல்ல வலி வ- எதிர்பார்த்தல் இல்லை. உயிர் பெ- உயிர் மேல எல்லாரும் ஆசைப்படுறாங்க. ஆனா உயிரை தக்க வச்சுக்க தெரியலையே. அதான விஷயமே. எப்படி தக்க வச்சுக்கிறது என்னங்கிறத சிந்தனை பண்ணுங்க. அப்படி நம்ம பன்னெண்டு மணிக்கு பேசலாம். சரிங்களா? நன்றி.
நன்றி.